அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் இருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனதில் உள்ள வார்த்தைகள்னு சொல்லி யூடியூப் சேனல்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்ஸ் ரிலேட்டடாக கண்டென்ட் போடுறது, டிராவல் ரிலேட்டடாக கண்டென்ட் போடுறது, டிவோஷனலாக கண்டென்ட் போடுறது, ஜோதிடமாக கண்டென்ட் போடுறது. ஆனால் இந்த சேனல்ல வந்து முதல்ல நான் ஸ்டார்ட் பண்ண மோட்டோ எப்படி இருந்ததுன்னா, என்னோட மனசுல ஒரு ஆயிரம் கேள்வி இருக்கும், அதுக்கு நான் ஆயிரம் பதிலை வந்து தேடுவேன் தேடுறது. ஸோ அப்படி ஆயிரம் பதிலை வந்து நான் மட்டும் தேடி நானே வச்சுக்காம உங்ககிட்டயும் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். அப்படி இருக்கக்கூடிய சேனல் தான் மனதில் உள்ள வார்த்தைகள். ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாமே என்னோட வார்த்தைகள் உங்ககிட்டக்க வந்து போகிறதுக்கு ஒரு நல்ல சோசியல் மீடியா தளமாக தான் நான் இதை பார்க்குறேன் பார்க்கறது. ஸோ அதுக்கான ஆதரவு கொடுத்த உங்களுக்கும் யூடியூப் தளத்திற்கும் நன்றி. ஸோ இந்த விஷயம் வந்து மனதில் உள்ள வார்த்தைகள்ல எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாலும் என்னோட வேர்ட்ஸை நான் சொல்லணுங்கிறதான் ஆசைப்பட்டிருந்தேன். அது சம்மந்தமாக தான் நான் முதல்ல போட்டிருந்தேன். ஆனால் உண்மையை சொல்லணும்னா நாளடைவில் வந்து நான் அந்த அனலிட்டிக் பீக்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப அதிகமாக போகக்கூடியது வந்து ஜோதிடமாக தான் போகுது. ஒருவேளை இந்த சேனல் அப்படியே ஜோதிடமாக மாறிடுமோன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தாட் வந்துருச்சு. ஸோ அதனால இந்த ஜோதிடம் சம்மந்தமான இன்ஃபர்மேஷனை வந்து இந்த சேனல்ல வந்து நான் நிறுத்த போகிறேன். ஆனால் அதுக்கு பதிலாக வந்து ஜோதிடம் யூடியூப்னு ஒரு சேனல்ல வந்து டெய்லி ராசி பலன், அதுக்கப்புறம் டெய்லி சம்மந்தமாக ஜோதிடம் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் அதில் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு உங்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. அதுக்கு நீங்கள் ஆதரவு தருவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ தாங்க, நன்றி.